பாருங்க, போடுங்க, பின்னாடி போகுது. பாயோ எப்பா, பின்னாடி போய் சார் போட்டு பார்த்து போட்டு.
ராகுல்காந்தி பிறந்தநாளையொட்டி பழவேற்காட்டில் நடத்தப்பட்ட படகு போட்டியில் வெற்றி பெற்ற மீனவர்களுக்கு பரிசு மற்றும் கோவை வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி வாழ்த்துகின்ற விதமாக அவர் இந்த மக்கள் மீது வைத்துள்ள பாசத்தின் காரணமாக உங்களோடு இந்த இணைந்து இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உங்களுடைய வந்துள்ளார்கள்.
இளம் தலைவர் ராகுல்காந்தி பிறந்த தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் சார்பில் இந்திய ஒற்றுமை படகு போட்டியில் பழவேற்காடு கடலில் நடைபெற்றது. இந்த படகு போட்டியில் பழவேற்காடு பகுதியைச் சேர்ந்த 13 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த 18 படகுகள் இப்போட்டியில் கலந்து கொண்டன. பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான துரை சந்திரசேகர் ஏற்பாட்டில் நடைபெற்ற போட்டியினை திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் துவக்கி வைத்தார். போட்டியில் காட்டுப்பள்ளி குப்பம், செம்பாசிப்பள்ளி குப்பம், வைரவன் குப்பம் போட்டியாளர்கள் முறையே முதல் 3 இடங்களை பிடித்தனர். ஆனால் விதிமுறையை சரியாக பின்பற்றாமல் வெற்றி பெற்றதாக கூறி படகு போட்டியில் கலந்து கொண்ட ஒரு சில கிராம போட்டியாளர்கள் ஆட்சேபனை செய்து மீண்டும் போட்டியினை நடத்த கோரிக்கை வைத்தனர். ஆனாலும் முறையாக நடைபெற்ற படகு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என அனைத்து கிராம நிர்வாகிகளுடன் கலந்து பேசி பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வந்தனர்.
நம்ம சொன்ன ரூல்ஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. இது நான் பண்ண தப்புனா சார், அரசியல்வாதிகள் அதிகாரிகள் மதிப்பு எங்களுக்கு போட்டி யார் வெற்றி பெறாங்களோ அவங்க பிரைஸ் கொடுத்து அவங்க அனுப்ப சார்.
பின்னர் வெற்றி கோப்பையினையும் முதல் பரிசு தொகையான 1 லட்ச ரூபாயும் காட்டுப்பள்ளி குப்பம் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாவது பரிசான 75,000 ரூபாயும் வெற்றி கோப்பையும் செம்பாசி பள்ளி குப்பம் கிராமர்களுக்கு வழங்கப்பட்டது. மூன்றாவது பரிசாகிய 50,000 ரூபாயும் வெற்றி கோப்பையும் வைரவன் குப்பம் கிராம மீனவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் பொன்னேரி காவல் உதவி ஆணையர் சங்கர், திருப்பாலைவனம் காவல் ஆய்வாளர் காளிராஜ் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியினை 1000க்கும் மேற்பட்ட பழவேற்காடு பகுதி மக்கள் கண்டுரசித்து போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினர்.
பாரியா செகிதா போட்டுங்க, பின்னாடி போகுது. பாயோ எப்பா, பின்னாடி போய் அந்த போட்டு பார்த்து போட்டு போது மாதிரியா.
காட்டுப்புலி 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 காட்டுப்புலி.